அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் மலை உச்சியின் மீது மகா தீபம் ஏற்றப்பட்ட ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த மகா தீபத்தை தரிசனம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா தீபம் ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் தீர முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா பத்து நாள் கோலாகலமாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து அதிகாலை நான்கு மணி அளவில் கோவில் மூலவர் சன்னதியில் உள்ள அர்த்த மண்டபத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அர்த்த மண்டபத்தில் யாகம் வளர்த்து அதிலிருந்து பரணி தீபத்தை சிவாச்சாரியார்கள் ஏற்றிருக்காங்க. பரணி தீப சன்னதியில இருந்து கொண்டு செல்லப்பட்ட வைகுண்ட வாசல் வழியாக மகா தீபமலைக்கு காட்டப்பட்டது. பிறகு பஞ்சபூதங்களை குறிக்கும் வகையில் பரணி தீபம் மூலம் ஐந்து விளக்குகளில் தீபம் ஏற்றப்பட்டது. ஒவ்வொரு சன்னதியாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீபம் ஏற்றப்பட்டது. மூலவர் சன்னதி வழியாக உண்ணாமலை அம்மன் சன்னதி எடுத்து செல்லப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு கோஷம் எழுப்பியிருக்காங்க. விண்ணை திற எழுப்பியிருக்கு இந்த கோஷம் அப்படின்னே சொல்லலாம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது மகாதீபம் மலை உச்சியில வெகு விமர்சையாக ஏற்றப்பட்டது. கோவில் வளாகத்துல சரியாக ஆறு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் தனி வாகனத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்திருக்காரு. அதே நேரத்துல மலை உச்சியில மகாதீபமும் ஏற்றப்பட்டது. பரணி தீபத்தை முன்னிட்டு பதினாலாயிரம் போலீசார்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. கோவில் வளாகம் முழுவதுமே மலர் அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது. மேலும் கோவில் வளாகத்தில் செய்யப்பட்டு இருந்த மின்விளக்கு அலங்காரமும் மக்கள் மனதை கவரும் வகையில் அமைஞ்சிருக்கு. விழாவை முன்னிட்டு விநாயகருக்கு இன்று தங்க கவச அலங்காரம் செய்யப்பட்டது. பரணி தீபம் ஏற்றப்பட்டதை அடுத்து பக்தர்கள் கிரிவலம் சென்றிருக்காங்க. திருவண்ணாமலையில இன்று அதிகாலை வரை மழை பெய்யாததால் காலையிலே பக்தர்கள் வருகை குறைவாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. இந்த திருவண்ணாமலையில மகா தீபம் ஏற்றப்பட்டது மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்த பின்பு பக்தர்கள் தங்களுடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
திருவண்ணாமலை மகா தீபத்தன்று மலையேற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. பரணி தீபத்துக்கு மட்டுமே முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மலைச்சரிவு ஏற்பட்ட பிறகு திருவண்ணாமலைக்கு மலை மீது ஏற பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில மகாதீபம் வெகு விமர்சையாக ஏற் ஏற்றப்பட்டு மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நாம் வாழும் பூமி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தராது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் மனித வாழ்க்கை இறை வழிபாட்டை சார்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் ஒரு சொல்லும் இருக்குது. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம், இதன் அடியில் பாதாளலிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்த கோவிலாக அமைஞ்சிருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் எனும் இரு பெருங்குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. அதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காங்க. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் இந்த தலத்துல அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்னு சொல்லலாம். பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய் உரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபத்தையும் விட்டிருக்காங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகியவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தலத்தில் கிளி கோபுரம் எண்பத்தோரு அடி உயரம், தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம், தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம், மேற்கு பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம், மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம்.
அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபது ஆசிரமங்கள், முன்னூற்றி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால இந்த பிரபஞ்சமே இரண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சி தவம் புரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக திருவண்ணாமலையில் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகளில் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வைகுண்ட பதவி, சனிக்கிழமைகளில் பிறவி பிணை அகலும். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை நாம் வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம் தரிசிக்க வேண்டும். கார்த்திகை தீபம், மகா தீபம் இந்த கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு பத்து தீபங்களையும் மூலத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. இது ஒரு ஐந்து நிமிடம் காட்சி. அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உள்ளே சென்று விடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பார்த்த பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு கோஷம் எழுப்புவாங்க. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனித வாழ்க்கை சாதாரண விலங்குகளை போல இருக்காம கடவுளை நினைத்து வழிபட்டு வருவதால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். ஏழரை அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தீபம் ஏற்றப்படும்.
மூன்று டன் பசு நெய்.
ஆயிரம் மீட்டர் காடா துணி திரி, இரண்டு கிலோ கற்பூரமிட்டு தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவருமே கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள் பிறப்பு இறப்பு சுழற்சி என அனைத்தும் தே நீங்கக்கூடியதாக தான் இந்த மகாதீபம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபட்டால் மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை பாக்கியம், வியாபார விருத்தி, தொழில் என அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் சம்ப தம்பதிகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.